இப்போ ஒரு game show.
ம்.
இந்த கேமுக்கு வந்து கேம்னா ரூல்ஸ் இருக்க தானே செய்யும், அதானே லாஜிக்கு.
ம்.
இந்த கேமுக்கு நான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்போம். 10 செகண்ட்ல நீங்க பதில் சொல்லணும். அப்படி நீங்க ஒருவேளை 10 செகண்ட்ல நீங்க பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த 100 ரூபா, இந்த 100 ரூபாய் அப்படியே வந்து அது தந்துட்டு ஒரு வேளை நீங்க தோத்துட்டீங்க வாங்க போறீங்களா, சங்கடமா இருக்குமா?
ஆ, கையில நின்னுட்டு. ஆ, சரி சரி.
அதனாலதான்
அதான் வாங்க டைம்ல சங்கடமா இருக்கு.
இந்த 10 செகண்ட் நீங்க பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ரூபா அப்படியே கொடுக்குறோம். ஸோ என்ன ரூல் அப்படின்னா, நான் கேட்ட கொஸ்டின் 10 செகண்ட் சொல்லணும், அதுதான். ஸோ கொஸ்டின்குள்ள போகலாமா? இதுல ரெண்டாவதா ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஒருவேளை நீங்க தோத்துட்டீங்க அப்படின்னா இங்க இருக்கவங்களை தாண்டி வேற யாருக்காவது ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட இந்த கொஸ்டினை கேட்கலாம். அவங்களுக்கும் 10 செகண்ட் கொடுக்கப்படும். அந்த 10 செகண்ட் சொல்லிட்டீங்கன்னா சொல்லலாம், கொடுக்கலாம்.
ஆ, ஓகே.
ஓகேயா? ஓகேயா? ஸ்ருதிஹாசன் தெரியுமா?
ஆ, தெரியும். ஸ்ருதி ஹாசன்.
ஸ்ருதிஹாசன் கமல்ஹாசனோட பொண்ணு.
ஆ, தெரியும் தெரியும்.
தெரியுமா? அவங்கள பத்தி வேற என்ன தெரியும்?
அவங்கள பத்தியா? அவங்க ரொம்ப ஹாலிவுட் பாலிவுட் நல்லா இதுல ட்ரெண்டிங்ல இருக்காங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க.
ஓகே, ஹாலிவுட்ல கூட. ஓகே, வேற
ஆ, வேற ஓ, இதான் கொஸ்டினா?
சொல்லுங்க நீங்க.
வேற நல்ல மாடர்னா ட்ரெஸ் பண்ணுவாங்க.
ஆ
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சிங்கர், வாய்ஸ் நல்லா இருக்கும், நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நிறைய படம் நடிச்சிருக்காங்க.
ஆ நடிச்சிருக்காங்க. ஓகே, சரியா? இப்போ உங்க ஃபோன் எடுத்து நீங்க டைமர் ஆன் கொஸ்டின்குள்ள போலாமா? யா, ஸ்ருதிஹாசன் தமிழ் மொழியில நடிச்ச ஒரு 4 படம் சொல்லுங்க.
ஆ, பூஜை, சிங்கம் 3, வேற 3 படம்.
9, 8, 7, 5, 4,
ஐயோ, ஏழாம் அறிவு, ஏழாம் அறிவு. நாலு சொல்லியாச்சு, நாலு சொல்லியாச்சு.
4 சொல்லிட்டீங்க.
ஆ
சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? மறுபடியும் முதல்ல இருந்து கேமரா பார்த்து சொல்லிங்க, கன்ஃபார்ம் பண்ணீங்க.
ஆ, ஏழாம் அறிவு, சிங்கம் 3, பூஜை, இன்னொன்னு என்ன சொன்னேனே, 3 படம்.
ம் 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 3.
ம்.
ஓகே, ஸோ இந்த போட்டியில இவங்க வின் பண்ணிட்டாங்க. ஸோ கம்பெனி சார்பா இந்த 100 ரூபாய நம்ம
தாங்க தாங்க, 100 ரூபா தாங்க.
அப்படியே போட்டோ எடுத்துரு. Thank you.
Thank you, thank you, thank you.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.